Hatton செனன் தோட்டத்தின் கே எம் பிரிவில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் இருபது தொழிலாளர் குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளன. அது மட்டுமன்றி குறித்த தீ விபத்து காரணமாக லயன் தொகுதியில் குடியிருந்த இருபது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. அதனை அடுத்து ஹட்டன் போலீசார், ஹட்டன் நகர சபையின் தீயணைப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுத்ததுடன் சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. எனினும் இருபது வீடுகளில் இருந்த பெருமளவிலான வீட்டு உபகரணங்கள், பெறுமதியான ஆவணங்கள், உடைமைகள், பாடசாலை மாணவர்களின் சீருடைகள் மற்றும் பாடப்புத்தகங்கள் தீக்கிரையாகியுள்ளன. இந்த தீ விபத்தினால் குறித்த லயன் தொகுதியில் அமைந்திருந்த இருபது வீடுகள் சேதமடைந்ததுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த இருபது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேரை தற்காலிகமாக மாற்று இடங்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரையும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் ஹட்டன் போலீசார், ஹட்டன் போலீஸ் கைரேகை அடையாள பிரிவுடன் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் கேள்வியுற்ற ஈதோகா பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் உடனடியாக பாதிக்கப்பட்ட பிரதேசத்திற்கு சென்றிருந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் தோட்ட நிர்வாகத்துடன் கலந்துரையாடி தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதாக தெரிவித்திருந்தார்.
எங்களுக்கு மேக்சிமம் ஹெல்ப் பண்ணது துரை மட்டும் தான். வேற யாரும் இல்ல. துரை மட்டும் மேனேஜர் மட்டும். இல்ல இல்ல நான் முதல்ல கால்.